வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? இந்தியா பாகிஸ்தான் இடையேயான மோதல் எதிரொலியாக இப்போ பிசிசிஐ மிக முக்கிய டிசிஷன் எடுத்திருக்காங்க. என்னன்னா, ஏசியன் கிரிக்கெட் தொடரில் இனி பங்கேற்க போவதில்லை அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்திருக்காங்க. ஆசியா கிரிக்கெட் சங்க தலைவராக இப்போ பாகிஸ்தானுடைய ஹோம் மினிஸ்டர் தான் இருக்காரு. அதன் காரணமாக இந்தியா இந்த டிசிஷன் எடுத்ததாக தகவல்கள் கிடைச்சிருக்கு. இந்திய மக்கள் கிரிக்கெட்ல மட்டும் கிடையாது, ஒவ்வொரு ஃபீல்ட்லையும் பாகிஸ்தானை புறக்கணிக்கணும். இன்டர்நேஷ்னல் ஐசிசி கேம்ஸ் நடக்கும் பார்த்தீங்களா, சாம்பியன்ஸ் ட்ராஃபியாக இருக்கட்டும், வேர்ல்டு கப்பு, இதில் பாகிஸ்தானோடு இந்தியா மோதுற மாதிரியான ஒரு சூழல் வந்துச்சுன்னா அதையும் புறக்கணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய மக்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த சூழலில் தான் இப்போ பிசிசிஐ இப்படி ஒரு டிசிஷன் எடுத்திருக்காங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? பாகிஸ்தானுக்காக உளவு வேலை பார்த்ததாக யூடியூபர் உட்பட ஆறு பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்க முடியுது. ஹரியானாவை சேர்ந்த ஒரு யூடியூபர், பெண் யூடியூபர், அவங்க பேரு ஜோதி மல்ஹோத்ரா. இவங்க பாகிஸ்தானுக்கெல்லாம் போய் அங்கே இருக்கக்கூடிய மக்களை வந்து சந்திச்சு, ஐஎஸ்ஐ இருக்கு பார்த்தீங்களா, பாகிஸ்தானுடைய உளவு அமைப்பு, அதை அதனுடைய அதிகாரிகளை இரண்டு மூன்று முறை சந்திச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் எப்படிப்பட்ட ஒரு நரேட்டிவை செட் பண்ண முயற்சி பண்ணியிருக்காங்கன்னா, பாகிஸ்தானுக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய மக்களை வந்து சந்திச்சு ஹிந்துக்கள் வந்து பாதுகாப்பாக இருக்காங்க பாகிஸ்தானில், சிறுபான்மையின மக்கள் பாகிஸ்தானில் ரொம்ப பாதுகாப்பாக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நரேட்டிவ்லாம் செட் பண்ண வந்து பார்த்துருக்காங்க. மொத்தம் ஆறு பேர் வந்து உளவு பார்த்ததாக, ஸ்பை வேலை பார்த்ததாக கைது செய்யப்பட்டிருக்காங்க. வாட்ஸ்அப்பு, டெலிகிராம் போன்ற சமூக வலைதளம் மூலமாக இந்திய பகுதிகள் குறித்த ரகசியங்களை பகிர்ந்தது விசாரணையில் அம்பலமாயிருக்கு அப்படிங்கிற அப்டேட் கிடைச்சிருக்கு. இப்போ இங்க தமிழகத்துல தமிழக பாஜகவினர் இதே மாதிரி madan gowri மேலையும் ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பதிவுகள் போட்டுட்டு இருக்காங்க. இதுல madan gowri கதறி போய் என்ன வீடியோ பாஜகவினர் ஷேர் பண்றாங்கன்னா, இதே மாதிரி பாகிஸ்தானுக்கு போய் பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட அங்கே இந்துக்கள் பாதுகாப்பாக இருக்காங்க, கோவில்கள்லாம் அங்கே பத்திரமாக இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு நரேட்டிவை செட் பண்ண madan gowri முயற்சி வந்து பண்ணியிருக்காரு. கடந்த காலத்தில் அது மாதிரி ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருக்காரு. கிரிக்கெட் போட்டியில் பார்த்தீங்கன்னா India loves Pakistan, we are from south, south is different bro அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பதிவு போட்டிருக்காரு. தொடர்ந்து ப்ரோ பாகிஸ்தான் பதிவுகளை madan gowri போட்டுக்கிட்டே வந்திருக்காரு. அதனால madan கௌரியையும் விசாரணை வளையத்துக்குள்ள உட்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிவு போட, இந்திய அளவில் பதிவு போட madan gowri கதறி போய் நான் பாகிஸ்தானுக்கெல்லாம் இது வரைக்கும் வாழ்நாளில் போகவே இல்லை, நேபாளத்துக்கு போனது அது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ விளக்கம் கொடுத்துருக்காரு. அந்த வீடியோவை பார்க்கும்போது அதில் madan gowri என்ன சொல்றாருன்னா, ஒரு ஸ்பெஷல் பர்சனை வந்து நம்ம மீட் பண்ண போகிறோம் அப்புறம் பாகிஸ்தான்ல இருந்து அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு பாகிஸ்தானி இங்கே காஞ்சிபுரம் பட்டு இருக்கு பார்த்தீங்களா, அந்த வேலைப்பாடுகளை பாராட்டியிருப்பாரு. அது தொடர்பாக தன்னுடைய வீடியோவில் சொல்லியிருக்காரு, பாகிஸ்தானில் உங்களுக்கு ஃபேன்ஸ் இருக்காங்க, காஞ்சிபுரம் அந்த சேலைகள் செய்யக்கூடியவங்களுக்கு பாகிஸ்தானில் ஃபேன்ஸ் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு madan gowri பேசியிருக்காரு. அப்போ இவரும் பாகிஸ்தான் போய் அங்கே அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்கள் பாதுகாப்பாக இருக்காங்க அப்படிங்கிற ஒரு நரேட்டிவை செட் பண்ண பார்க்குறாரு. இந்த ஜோதி மல்கோத்ரா பண்ண அதே விஷயத்தை தான் மதன் கௌரியும் பண்ணியிருக்காரு. அதனால மதன் கௌரியையும் பிடிச்சி என்னையே விசாரிக்க வேண்டிய விதத்தில் விசாரிச்சா உண்மைகள்லாம் தெரியும் அப்படின்னு பாஜகவினர் சொல்ல இது ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. மதன் கௌரிக்கு திமுகவினர் சப்போர்ட் வந்து பண்றாங்க. இது ஒரு டிபேட்டாக மாறி இருக்குங்க. madan gowri ஸ்பை வேலை பார்த்தாரா இல்லையா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் இந்த கேவலமான நரேட்டிவை செட் பண்ணாமல் இருந்தால் நல்லது. பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்கள் பாதுகாப்பாக இருக்காங்க, இந்துக்கள் பாதுகாப்பாக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபேக்கான நரேட்டிவை பிம்பத்தை கட்டமைக்க கட்டமைக்காமல் இருந்தால் அதுவே நல்லது தான். ஏன்னா நீங்கள் இண்டிபெண்டன்ஸ் அப்போ நம்மளோட சேர்ந்து தான் பாகிஸ்தானுக்கு சுதந்திரம் கிடைக்குது, ஒரு தனி நாடாக பாகிஸ்தான் உருவாகுது நமக்கு இண்டிபெண்டன்ஸ் கிடைக்கும் போது தான். அப்போ பாகிஸ்தானில் இருந்த இந்துக்கள் எவ்வளோ தெரியுமா? பதினாலு சதவீதம். இன்னைக்கு பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய இந்துக்களுடைய பர்சன்டேஜ் எவ்வளோ தெரியுமா? ரெண்டு சதவீதம். பதினாலு பர்சன்டேஜ்லேருந்து ரெண்டு பர்சன்டேஜாக ட்ராப் ஆயிருக்கு. அப்போ பேலன்ஸ் பன்னெண்டு பர்சன்டேஜ் எங்கே போணுச்சு? இங்கே சிறுபான்மையினர் பாதுகாப்பாக இருக்காங்க. ஸோ இது மாதிரி கேவலமான நரேட்டிவை madan gowri போன்றவர்கள் இனி செட் செய்ய வேண்டாம். செட் செஞ்சால் பாதிப்பு madan gowri போன்றவர்களுக்கு தான் அப்படிங்கிறத இன்னொரு முறை சொல்லிட்டு மூணாவது டாபிக் போகலாம். மூணாவது டாபிக் என்ன அப்படின்னா, வருகின்ற ஜூலை மாதம் மின் கட்டணம் உயர்த்தப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரியான தகவல் கிடைச்சிருக்கு. நீங்க போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை ஜூலை மாசத்துல நாலு புள்ளி எட்டு சதவீத மின் கட்டணம் உயர்த்தப்பட்டுச்சு. அதுக்கு போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூலை மாசத்துல ரெண்டு புள்ளி ஒரு சதவீத மின் கட்டணம் உயர்த்தப்பட்டுச்சு. அதே மாதிரி இந்த வருட ஜூலை மாசமும் கிட்டத்தட்ட ஒரு மூன்று பர்சன்டேஜ் மின் கட்டணம் உயர்த்தப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு தகவல் வெளிவந்திருக்கு. மின் கட்டணத்தை திமுகவினர் என்ன சொல்றாங்க சொல்றாங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் மின் கட்டணத்தை உயர்த்திய பிறகு திமுகவினர் என்ன விளக்கம் கொடுப்பாங்கன்னா, மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் பரிந்துரை பண்றாங்க, அவங்க தான் பண்ண சொல்றாங்க, அதனால தான் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளக்கம் கொடுப்பாங்க. பாஜக கேட்பாங்க, சரி சென்ட்ரல் கவர்மெண்ட் என்னென்னமோ சொல்றாங்க, அது எல்லாத்தையும் நீங்க கேட்குறீங்களா? மும்மொழி கொள்கையை ஃபாலோ பண்ணணும், தேசிய கல்விக் கொள்கை புதிய கல்விக் கொள்கையை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்களே, நீங்க என்ன கேட்டீங்களா? அதெல்லாம் கேட்க மாட்டீங்க. இந்த மின் கட்டணத்தை உயர்த்துறது, சொத்து வரியை உயர்த்துறது, இதுக்கெல்லாம் சும்மா ஒரு பரிந்துரையை முன் வச்சா உடனே அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக திமுக கவர்மெண்ட்டை கடுமையாக விமர்சனம் பண்றாங்க. அடுத்து மின்சாரத்துறை அமைச்சர் சிவசங்கருடைய பேட்டி இருக்கு பாத்தீங்களா? அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நிருபர் ஒரு கேள்வி கேட்கிறாரு, மாதம் ஒரு முறை மின் கணக்கீடு அப்படிங்கிறது எப்போ வரும்? திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதி நாலு வருஷம் ஓடி போயிருச்சு, இன்னும் நிறைவேற்றலையே அப்படின்னு நிருபர் கேள்வி எழுப்பியிருக்காரு. அதுக்கு மினிஸ்டர் சிவசங்கர் என்ன சொல்லியிருக்காருன்னா, முதல்ல திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதி அது, ஆட்சிக்கு வந்தா மாதம் மாதம் மின் கணக்கீடு எடுப்போம் அப்படிங்கிறது திமுகவுடைய மேனிஃபெஸ்டோல இருக்கு ஒன்று. ரெண்டாவது, முன்னாள் மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி என்ன சொன்னார்னா, ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தப்பட்ட உடனேயே மாதந்தோறும் கணக்கீடு நடைமுறைக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் பாலாஜி சொன்னார். இப்ப சிவசங்கர் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழக அரசாங்கத்துடைய நிதிநிலை எல்லாருக்கும் தெரியும், அதனால காலம் கணிகின்ற போது மாதம் மாதம் மின் கணக்கீடு அப்படிங்கிறது நடைமுறைக்கு வரும் அப்படின்னு சிவசங்கர் பதில் வந்து கொடுத்திருக்காரு. காலம் எப்ப கணியும் அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளத்துல மக்கள் கேள்விகள் எழுப்புறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருந்து அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.